அடுத்தது சிறை நிரப்பும் போராட்டம். சிறை நிரப்பும் போராட்டம். ஆனா ஜனநாயக வழியில சிறை நிரப்பும் போராட்டம். ஏன்னா உங்களை பத்தி தெரியும் எனக்கு, உங்களை பத்தி தெரியும். அதன் பிறகும் கொடுக்கலன்னா அப்புறம் நமக்கு தெரிஞ்சது என்ன? சாலை மறியல். ஐயா அவர்கள் ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினார். நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கின்ற வரை சாலை மறியல் போராட்டம். அது திமுக அரசை பொறுத்தது. ஒரு நாள்ல கொடுத்துட்டு போலாம், அரை நாள்ல கொடுத்துட்டு போலாம், இல்ல போராட்டத்துக்கு முன்பு கொடுத்துட்டு போலாம். அதனால நிச்சயமாக நடக்கும். இது நம்முடைய உரிமை. அது இது சலுகை கிடையாது, இது நம்முடைய உரிமை. அது உரிமை. இது இன்னொன்னு இன்னொன்னு நம்ம தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த போராட்டம் வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, வன்னியர்கள் போன்ற இருக்கின்ற அனைத்து சமுதாயங்களுக்கும் நாம் சேர்ந்து நாம் போராடுகின்றோம். இது ஏதோ வன்னியர்கள் வன்னியர் பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.